புதிதாக நியமிக்கப்பட்ட மாநில மாவட்ட நிர்வாகிகள் தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்தை நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றனர். சென்னை கோயம்பேட்டில் உள்ள தேமுதிக தலைமை கழகத்தில் இந்நிகழ்ச்சி நடைபெற்றது. புதிதாக நியமிக்கப்பட்டுள்ள மாநில மகளிர் அணி செயலாளர் மாலதி வினோத், திருவாரூர் மாவட்ட பொறுப்பாளர் சண்முகராஜ், திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட பொறுப்பாளர் நேரு, குமரன் மற்றும் காஞ்சி தெற்கு மாவட்ட பொறுப்பாளர் ராஜேந்திரன் ஆகியோர் கேப்டன் விஜயகாந்த் நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றனர். அப்போது பூங்கொத்து கொடுத்தும் சால்வை அணிவித்தும் கேப்டனுக்கு மரியாதை செலுத்தினர்.
முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய மாநில மகளிர் அணி செயலாளராக வழக்கறிஞராக பணியாற்றிக் கொண்டிருக்கும் என்னை இன்னைக்கு கேப்டன் அவர்கள் அறிவிச்சிருக்காங்க. கேப்டன் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் கேப்டன் அவர்களுக்கும் அந்நியார் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கேப்டன் அவர்களுடைய வழிகாட்டலின்படியும் அண்ணியினுடைய வழிகாட்டலின்படியும் இன்று எனக்கு மாநில மகளிர் அணி செயலாளராக அறிவித்திருக்கிறார்கள். இந்த கழகத்தினுடைய வளர்ச்சிக்காக மகளிர் அணியை சிறப்பாக செயல்படுத்துவேன் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய தலைவர் எங்களுடைய இதய தெய்வம் கேப்டன் அவர்களை இன்றைக்கு சந்தித்து ஆசி பெற்றோம். திருவண்ணாமலை தெற்கு மாவட்டத்தினுடைய பொறுப்பாளராக என்னை நியமித்தமைக்கு அவருக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். சென்ற 30ஆம் தேதி எங்களுடைய மாவட்டத்தில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. அதில் மாநில நிர்வாகிகள் அத்தனை பேரும் கலந்து கொண்டார்கள். கிட்டத்தட்ட 500 தொண்டர்கள் கலந்து கொண்டார்கள். 500 தொண்டர்களுடைய எதிர்பார்ப்பு அந்நியார் அவர்களை பொதுச் செயலராக நியமனம் செய்ய வேண்டும் என்று அந்த தீர்மானம் போடப்பட்டுள்ளது. நிச்சயமாக அது கேப்டன் அவர்கள் எங்களுக்கு செய்து தர வேண்டும் என்று அன்போடு கேப்டன் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.